நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
மாட்டுக்கறி மட்டும் சாப்பிடாத ஒரு பிரிவு உருவாகுது, இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது, அது உருவாயிடுது. ஆனால் மாடு இந்தியாவில் இறைச்சிக்காக வளர்க்கப்படுறதில்லை. ஆனால் இருதய கோளாறு மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் வருதா? அந்த மக்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கிறத புரிஞ்சுங்க. மாட்டை கழுவுறாரா, அவர் தான் மாட்டை பராமரிக்கிறாரா, இல்லை அவர் தான் மாட்டில் பால் கறக்கிறாரா? சேவல் கொடியோனை நம்ம சும்மா விடுறோம் சேவலை. மான் கறியை சல்மான் கான் சாப்பிட்டா கூட ஜெயிலில் போட்டுருவோன்னு. பன்னிக்கறி போராட்டம் அறிவிப்பது இங்கே எந்த தடையும் கிடையாது.
பாஜக ஆட்சியின் 3 ஆண்டு நிறைவில் இறைச்சிக்காக மாடு விற்கக்கூடாது என்று சட்டம் கொண்டு வந்ததை எப்படி பார்க்குறீங்க?
இந்த 2000 வருஷத்தில் வந்து இவ்வளவு மோசமான ஆட்சி மனு காலத்தில் கூட இருந்ததில்லை. இந்திய சமூக அமைப்பு உலக நாடுகளில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு ஒரு மோசடி இந்து சமூக அமைப்பு என்னென்னா உணவிலே சாதியை கட்டமைச்சது. புத்தரால் வீழ்த்தப்பட்ட பார்ப்பனியும் வேதகாலம் மாடுகளை 3 வேளை அவர்கள் தான் விரும்பி சாப்பிட்டாங்க யாகத்தில் பலியிட்டு. விவசாயிகளின் ஆதரவாளனாக புத்தர் வீர்கொண்டெழுந்து மாடுகளை விவசாயத்துக்கு பாதுகாத்து கொடுத்ததுக்கு பிற்பாடு பார்ப்பனியம் வீழ்த்தப்படுது. அப்போ வீழ்ந்த பார்ப்பனி மீண்டும் தன்னை மீட்டுருவாக்கம் செய்து கொள்வதற்கு, மீண்டும் அதிகாரத்துக்கு வருவதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மாட்டுக்கறி சாப்பிட்றதை மட்டும் கைவிடலை, மாறாக சைவ உணவு முறைக்கே மாறுறாங்க. அப்போ சைவ உணவுங்கிற முறைக்கு மாறி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சைவ உணவை பரிந்துரை பண்ணலை, மாறாக எந்த மாடு முட்டி வரலாற்றில் பார்ப்பனி வீழ்த்தப்பட்டதோ அந்த மாடையே புனிதமாக்குறாங்க. மாறாக அசைவ உணவு சாப்பிட்றது இழிவு கிடையாது, மாட்டுக்கறி சாப்பிட்றது தான் மோசமானது, மாடுகள் சாப்பிடக்கூடாது, மாடு புனிதம் அப்படின்னு கருத்து தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுது. இப்போ நீங்கள் ஒரு 2 விஷயத்துக்கு நீங்கள் பதில் கண்டுடலாம். உலக நாடுகளில் எங்கும் இல்லாத அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் ஏன் சைவம் சாப்பிடுதுங்கிறதுக்கு பதில் வந்துடுது. அப்போ உலக நாடுகள் எங்குமே இல்லாத அளவுக்கு மாடு ஏன் புனிதமாக இந்தியாவில் மட்டும் பார்க்கப்படுதுங்கிறதுக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருது. அப்போது மாடை புனிதமாக மாற்றி அதன் மேல் மீண்டும் ஏறி உட்கார்ந்த அதிகாரத்துக்காக மாட்டை புனிதமாக கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க, நீ மாட்டை சாப்பிட்றது மோசமானது, அது கோமாதா, அது தெய்வம்னு. அப்போ எல்லா மக்களுமே மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கமுள்ளவளாக இருக்கும்போது பார்ப்பனியத்தின் இந்த பிரச்சாரத்திற்கு யாரெல்லாம் பலியாகிறார்களோ அவர்களெல்லாம் மாட்டுக்கறி மட்டும் சாப்பிட்றதை கைவிட்டுட்டு மற்றதெல்லாம் சாப்பிட்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, பார்ப்பனிய பிரச்சாரத்துக்கு மாடை பார்ப்பனர்கள் எப்படி கோமாதா குலமாதான் தெய்வம்னு பார்க்குறாங்களோ அதுபோலவே பார்க்குற கண்ணோட்டம் அசை உணவில் வந்து ஆடு கோழி சாப்பிட்றவங்க மட்டும் உருவாகி மாட்டுக்கறி சாப்பிட்றதை கைவிட்டுட்டு மாடையும் அதே மாதிரி புனிதமாக பார்க்குறாங்க. அப்போது உங்களுக்கு வந்து அசைவ உணவில் மாட்டுக்கறி மட்டும் சாப்பிடாத ஒரு பிரிவு உருவாகுது, இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது, அது உருவாயிடுது. அதற்கு பிற்பாடு என்ன நடக்குதுன்னா, பார்ப்பனியத்தின் இந்த பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து ப்ராட்டஸ்ட் பண்ணுற மக்கள், நீ என்ன சொல்கிறது, மாட்டுக்கறி சாப்பிடுவது எந்த உணவையும் சாப்பிடுவது என்னோட உரிமை, அது உன்னோட பார்ப்பனிய பிரச்சாரத்துக்கு உன்னோட சாதி பிரச்சாரத்துக்கு நான் ஆள் கிடையாதுன்னு சொல்லி தொடர்ந்து வரலாற்றில் சண்டை செய்கிறவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சைவ உணவு இருக்கிற பார்ப்பனர்களும் அசைவ உணவில் ஆடு கோழி மட்டும் சாப்பிட்ற மாட்டுக்கறி சாப்பிட்றத கைவிட்ட பிற்படுத்தப்பட்டுள்ளாமல் இருக்க இவங்க 2 பேரும் சேர்த்துக்கிட்டு அந்த மக்களுக்கு எதிராக அவர்களை ஊர்லேருந்து விலக்கி வைக்கிறது, ஊருக்கு வெளியே சேரி வைக்கிறதுன்னு மாட்டுக்கறி சாப்பிட்ற மக்கள் மீது ஒரு சாதி சிஸ்டம் உருவாகுது இந்தியாவில். அப்போ என்ன, மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை இழிவாக கட்டமைப்பதில் சைவ உணவில் இருந்த பார்ப்பனியரும் அசைவ உணவில் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க உருவான ஒரு பிற்பாடு அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, அதாவது தாழ்த்தப்பட்ட பிரிவுன்னு ஒன்று கிடையாது. அப்போ மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள தாழ்ந்தவங்கன்னு கட்டமைப்பு உருவாகுது. அப்போ நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்திய சமூக அமைப்பில் உலக நாடுகள் எங்கும் இல்லாத சைவ உணவு சாப்பிட்றவங்க எல்லாத்துக்கும் மேலே, அசைவ உணவில் மாட்டுக்கறி மட்டும் சாப்பிடாதவங்க அடுத்தது மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க அதுக்கும் கீழேங்கிற கட்டமைப்பு இப்படி தான் உருவாக்கப்பட்டது. இப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வரலாறு நெடுக புத்தருக்கு பின்னால் பார்ப்பனியம் தன்னோட ஐடியாலஜியை யார் மூலமாக நிறுவியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அசைவ உணவுக்குள் மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கத்தை கைவிட்ட மக்கள் மூலமாகத்தான் தன் அதிகாரத்தை தொடர்ந்து பார்ப்பனியம் நிறுவிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் எதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புராண காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் நேரடியாக அதிகாரத்தில் பார்ப்பனியம் எப்பயுமே தன்னை கட்டமைச்சிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க தொடர்ந்து என்ன பண்ணணும், நேரடியாக பார்ப்பனியம் இருந்தாச்சுன்னு சொன்னால் என்ன கருதுவாங்க மக்கள், எல்லா மக்களும் என்ன கருதுவாங்கன்னா நேரடியாக பார்ப்பனியத்துக்கு எதிரான கண்ணோட்டம் உருவாயிடும் சமூகத்தில். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதிகாரத்துக்கு அவர்கள் வர விரும்பாமல் மாறாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறவங்க தான் அதிகாரத்துக்கு வர்றது. அதிலிருந்து அதிகாரத்துக்கு வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, அது மன்னராக இருந்தாலும் சரி அவதாரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட நோக்கம், அவதாரத்தோட நோக்கம் என்ன, மன்னர்களோட என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் மிக தீவிரமான பார்ப்பனியத்தை இங்கே கட்டமைச்சாங்க. அப்போது இந்து சமூக அமைப்பு இப்படி ஒரு சாதி கட்டமைப்பு யாரால் கட்டமைக்கப்படுது அப்படின்னு பண்ணால் பார்ப்பனியம் அதுக்கு மேலே இருக்குது. அது இடைநிலை சாதிகள் மூலமாக தான் இந்திய சமூக அமைப்பில் தன்னோட கொள்கையை தீவிரமாக வலியுறுத்திட்டு வந்திருக்குது. அது தொடர்ந்து புராண காலத்தில் இருந்த ராமன் ஒரு சத்திரியன், அவர் ஒரு பார்ப்பனர் கிடையாது. அதுக்கப்புறம் கண்ணன், கொண்டாடப்படுகிற கடவுள்களே கொண்டாடப்படுகிற கடவுளாக இருக்கிற கண்ணன் ஒரு பிற்படுத்தப்பட்டவர். எல்லா ஆதிக்க சாதியில் இருக்கிற பார்ப்பனர்கள் எல்லாருமே ஒரு பெரிய தெய்வமாக வழிபடுற கண்ணன் வந்து பார்ப்பனர் கிடையாது. ஆனால் அவர் எதை நிறுவுறாருன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்ப்பனியம், அவர் எடுக்கிற அவதாரம், 4 வர்ணத்தை பாதுகாப்பதே என்னோட கடமைன்னு சொல்கிறது எல்லாமே. அப்போ அவதாரங்கள்லாம் எப்போ நடந்துக்குதுன்னா ஒரு பார்ப்பனர் அல்லாத மக்கள் தேவர்கள் செய்கிற அசுரர், தேவர்கள் செய்கிற வரம், தேவர்களுக்கான விஷயம், தேவர்கள் செய்கிற தவம், அது போன்ற விஷயங்கள் அசுரர்கள் செய்யும்போது தான் இந்த அவதாரங்கள் வந்து அவங்களை கொல்ற வேலையை பார்த்துருக்குது. அப்போ என்னென்னா அது ஒரு குறியீடு. அசுரர்கள் என்பவர்கள் யாருன்னா பார்ப்பனர் இல்லாத மக்கள், அவங்களோட கல்வி அந்த தவம்ங்கிறது. அதை வந்து சம்புகன் தவம் செய்யும் போது ராமனோட படுகொலை செய்கிறான். அப்போ கண்ணனோட அவதாரங்கள் செய்யப்பட்ட படுகொலைகள் பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. அப்போ திருமாலோட பல்வேறு அவதாரங்கள் அவர் யாரை கொலை செஞ்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தேவர்களை கொலை செஞ்சதில்லை, மாறாக அசுரர்களை கொலை செஞ்சிருக்கிறாரு. அப்போது இடைநிலை சாதியின் மூலமாக பார்ப்பனியத்தை இங்கே வந்து அப்ளை பண்ணுவதும் பாதுகாப்புங்கிறது புராண காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அதனால தான் பிஜேபியோட ஐடியாலஜி பிராமணிக்கலாக பார்ப்பனியமாக இருந்தாலும் அதிகாரத்தில் அது யாரை கொண்டு வர விரும்புதுன்னு பார்த்தீங்கன்னா பிசிசி தான் கொண்டு வருது. எப்படி அன்னைக்கு புராண காலத்தில் டானாக ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த கண்ணன் இருந்தானோ அதே போல் இன்றைக்கி பார்ப்பனர்களின் ஒப்பற்ற தலைவராக மோடி இருக்கிறார். அவர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்போ இந்த அலைவரிசை எவ்வளவு நூற்றாண்டு புராண காலத்திலேருந்து மாறி வந்து வரலாற்று காலத்துக்கு நவீன காலத்துக்கு வந்தாலும் இந்த நெட்வொர்க் மாறவே இல்லை. இதன் பின்னணியில் பார்த்தீங்கன்னா மோடி ஆட்சி இந்த 3 ஆண்டு திட்டங்களில் என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது வந்து இந்திய சமூக அமைப்பில் பொருளாதாரத்தில் இந்த மக்களை வந்து அது நிர்வாக சீர்கேடு, அந்த பொருளாதார சீர்கேடு என்பது ஏற்கனவே காங்கிரஸுக்கு இருந்தது, அப்படியே மோடி அரசுக்கும் இருக்குது. ஆனால் அதை காங்கிரஸை விடவும் மோடி அரசு இன்னும் மோசமாக இருப்பதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பண்பாட்டு ரீதியாக காங்கிரஸை விட மோசமான ஒரு கண்ணோட்டம் மோடி அரசுக்கிட்ட இருந்துக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லுகிற இந்த அரசியல் கண்ணோட்டம் புராண காலத்திலேருந்து இன்றைக்கி வர கண்ணோட்டங்களில் மோடி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அவதார புருஷனாகவே தன்னை கருதி கொண்டு அவர் பார்ப்பனியத்தை இங்கே வந்து நிறுவுவதில் மிக தீவிரமான ஒரு வேலையை பார்க்குறார். அதோட வெளிப்பாடு தான் இந்த நீங்கள் சொன்ன இந்த 3 ஆண்டுகள் நிறைவு விழாவில் மாட்டுக்கறி அறிவிச்சதுங்கிறது ஒரு கண்ணனின் மறு அவதாரமாக ஒரு பார்ப்பனியத்தை நிலைநிறுத்துகிற பார்ப்பன மக்களுக்கு எதிரான ஒரு திட்டத்தை வந்து அப்ளை பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். இப்போ இந்த விஷயத்தோடு நீங்கள் பொருத்தி பார்த்தா தான் மோடி என்பது ஒரு தனி நபர் அல்ல, அது வரலாற்று ரீதியாக புராண காலத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு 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 கருத்தாக்கம், பார்ப்பனிய கருத்தாக்கங்கிறத புரிஞ்சிக்க முடியும்.
மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது என்பதல்ல, கறிக்காக மாட்டை விற்கக்கூடாதுன்னு தானே சட்டம். இது கால்நடைகளை பாதுகாப்பதற்கான முயற்சி தானே?
இல்லை, இது முதல்ல இவங்களுக்கு வந்து எப்பவுமே ஃபண்டமெண்டலிஸ்ட் அடிப்படைவாதிகளுக்கு மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிக்க விரும்புறதுன்னு இல்லை, அதை அலட்சியமாக கருதுறவங்க. இந்திய சமூக அமைப்பில் நான் சொன்ன மாதிரி இந்த ஜாதி சிஸ்டம் இருக்கிறதுனால இங்கே ஆடு கோழி என்பது பார்த்திங்கன்னா, ஆடு கோழி என்பது முழுக்க முழுக்க இறைச்சிக்காக மட்டும்தான் வளர்க்குறாங்க. அதுக்கும் விவசாயத்துக்கு சம்மந்தமே கிடையாது. ஒரு ஆடு எதுக்கு வளர்க்கப்படுதுன்னா வளர்க்குறவரை சாப்பிட்ருவார், இறைவோடு மனிதருக்கு இரையாகும் வெள்ளாடுன்னு பட்டுக்கோட்டை சொன்ன மாதிரி கோழியும் அப்படி தான். அது எதுக்காக வளர்க்கப்படுதுன்னா இறைச்சிக்காக மட்டும் வளர்க்கப்படுது. ஆனால் மாடு இந்தியாவில் இறைச்சிக்காக வளர்க்கப்படுறதில்லை. மாடு முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த வேலைகளுக்கு தான் வளர்க்கப்படுது. அப்போ மாடு யார் வளர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில உடைமையாளர் தான். விவசாயம் என்பது நில உடைமை சார்ந்தது. அப்போது யார் 5 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர் வச்சுருக்கிறவங்க, 5 ஏக்கர் வச்சுருக்கிறவங்க, 50 ஏக்கர் வச்சுருக்கிறவங்க, 500 1000 ஏக்கர் வச்சுருக்கிறவங்களோட மாடோட எண்ணிக்கை கூட கூட இருக்கும், கூடிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவங்க வளர்க்குறாங்கன்னா அது விவசாயம் சார்ந்து. ஏர் உழுறதுக்கு எருது மாடு வேணும். அவங்களோட பசு மற்றும் எருமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது முழுக்க வந்து பால் தர்றது. இது 2 கேட்டகரியில் தான் மாடு விவசாயிகளால் வளர்க்கப்படுது. அப்போது ஒரு சொத்தாக இருக்கும் மாடுங்கிறது. நீங்கள் நினச்சா போய் ஒரு பண்ணை அடிமையாக இருக்கிற கூலி விவசாயியில் ஒரு மாடை வாங்க முடியாது. ஏன்னா மாடோட விலை 50-60,000 அப்படி விற்கும் மாடு, எருது மாடாக இருந்தாலும் பசு மாடாக இருந்தாலும். அப்போ இவ்வளவு விலை சார்ந்து விற்கிற அந்த மாடை விலை கொடுத்து வாங்கணுங்கிறது கூலி விவசாயிக்க முடியாது. விவசாயம் சார்ந்து தான் இருப்பாங்க, அவங்க அதை சாப்பிட மாட்டாங்க. ஒரு சொத்தாக இருக்குது. அப்போ என்ன, ஏறு உழுது விவசாய வேலைகளுக்கு மூட்டை தூக்கிட்டு வரதுக்கு மாட்டு வண்டிக்கு பயன்படுது எருது மாடு. இது பால் தருதுன்னும் போது அந்த மாடு அவ்வளோ சொத்தாக இருக்குது. அந்த சொத்தை பராமரிக்கிறதுக்கு புண்ணாக்கு வைக்கிறது, கொள்ளு வைக்கிறது, தவிடு வைக்கிறதுன்னு அதை கொழு கொழு கொழுன்னு வளர்க்க வைக்கிறதுக்கு விவசாயிகள் மெனக்கெடுவாங்க. ஏன் மெனக்கெடுறாங்கன்னா மாட்டை சும்மா வளர்க்குறதுக்கு அது மேலே பாசமாக இவங்களுக்கு, அது இவங்களுக்கு பயன்படுது. அதனால் நல்ல ஊட்டச்சத்து கொடுத்தா தான் நம்ம அதை வேலை வாங்க முடியுங்கிறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல் வயதான பிற்பாடோ நோய் வந்த பிற்பாடோ அந்த மாட்டை பராமரிக்க விவசாயில முடியாது. அப்போ என்ன ஆகுது, சொத்தாக இருந்த மாடு சுமையாக விவசாயிக்கு மாறுது. அப்போ ஒரு மாடு இன்றைக்கி இருக்கிற விவசாயிகளோட சூழல், இன்றைக்கி இருக்கிற மோடியோட நிர்வாக திறமையற்ற இந்த அரசின் மூலமாக ஒரு நில உடைமையாளராக இருக்கிற 500 ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயியே இன்றைக்கி பட்டினியாக இருக்கிற சூழலில் இருக்கிறான். பண்ணையடிமை நிலைமை நினச்சி கூட பார்க்க முடியாது தாழ்த்தப்பட்ட மக்களோட நிலைமை. அப்போ விவசாயிகளையே நிர்வாணப்படுத்தி அவமானப்படுத்துகிற இந்த மோடி அரசு 50 ஏக்கர் 100 ஏக்கர் வச்சிருக்கிற நிலைமை அப்படி இருக்குதுன்னு சொன்னால், அப்போ அவர்கள் தன்னோட உணவை சாப்பிடுவதற்கே நில உடைமையாளர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க மாட்டை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு வைக்கோல் வாங்கி போடுறது கூட இன்றைக்கி வறட்சி காலங்களில் அது சுமை. அப்போ என்ன பண்ணுவாங்க விவசாயிகள்னா, மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் இல்லாத விவசாயிகள் அதை எதுக்கு விற்பாங்கன்னா, அந்த மாடை தனக்கு சுமையாக இருக்குன்னும் போது அப்போ தான் அதை வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு அடிமாட்டுக்கு விற்கிறாங்க. இதை நல்லா கவனிச்சிங்கன்னா இதில் இஸ்லாமியர்களை வந்து கார்னர் பண்ணுற ஒரு அரசியல் இருக்குது. அது ரொம்ப மோசடியானது. இங்கே இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் இந்திய வருகைக்கு முன்னாலேயே இங்கே மாட்டுக்கறி ஒரு ரகசிய உணவு, தீண்டாமைக்கு உணவு அப்படின்னா இந்து சமூக அமைப்புகள் இந்து மக்களே தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவாக வச்சிருந்த ஒரு சூழல். இப்போ இஸ்லாமியர்களோ அல்லது மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களோ மாடே அவங்க வளர்க்குறதே கிடையாது. நல்லா கவனிச்சுன்னா ஆடு கோழி சாப்பிட்றோம், ஆடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறான். மாட்டுக்கறி சாப்பிட்ற யாருமே மாடு வளர்க்குறதில்ல. 1% கூட குறைவாக தான் இருக்கும் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க மாடு வளர்க்குறது. அப்போ அவங்களுக்கான மாட்டுக்கறி தேவை எங்கேருந்து வருதுன்னா, மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் இல்லாத விவசாயிகள் தான் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு விற்கிறாங்க விரும்பி வந்து. ஏன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்கிது, இவங்களுக்கு கறி கிடைக்குதுங்கிற இந்த வர்த்தகம் சுமூகமாக போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த திட்டம் எப்படி பாதிக்குதுன்னா, இவங்களுக்கு வந்து கண்ணை மூடிக்கிட்டு வெறும் இந்து சாதி கண்ணோட்டத்தோடு இஸ்லாமியர்களையும் இந்த மாட்டுக்கறி அரசியல் என்பதை பிஜேபி ஒரு குறியீடாக தான் பயன்படுத்துது. அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, இதன் மூலமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் இஸ்லாமியரை டார்கெட் பண்ணுற அரசியலாக தான் 3 வருஷம் தொடர்ந்து நடக்குது. அப்போ இந்த திட்டத்தின் மூலமாக அவங்களை இன்னும் தனிமைப்படுத்தி மாட்டுக்கறி மாடை புனிதமாக நினைக்கிற பிசிஸ் மத்தியில் ஓட்டுகளை நம்ம பெருசாக வாங்கி செல்வாக்கலாங்கிற திட்டத்துக்கு தான் அறிவிக்கிறாங்க. ஆனால் அவர்கள் அறியாமல் மக்கள் வாழ்வியல் பற்றியே தெரியாத ஒரு அரசு எவ்வளோ மூடத்தனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம்னா, பெரும்பான்மையான விவசாயிகள் அவர்கள் தன் மாடை சுமையாக மாறும்போது அவங்க தான் கருகி விற்கிறாங்கிறத தெரியாமல் அறிவிச்சதுனால வட இந்தியாவிலலாம் அமைதியாக இருந்துட்டாங்க. ஆனால் தென்னிந்தியாவில் மாற்றி முழிக்கிற ஒரு சூழலாக அது மாறி இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த சூழலில் இதில் விவசாயிகள் தான் முதல்ல இன்றைக்கி யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னா, ஒரு மாட்டுக்கறி சாப்பிடாமல் இருந்துட முடியும் ஒருத்தரால், ஒரு முஸ்லீமாலோ தலித்தாலோ அவங்க டெய்லியாக மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. கறி சாப்பிட்ற அன்னைக்கு மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, அது கிடைக்கலாம் விட்டுட்டு பேசாமல் இருக்க போகிறாங்க. அப்போ அது அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை ஒரு மாட்டுக்கறி சாப்பிட. இதில் யார் முதன்மையாக பாதிக்கப்படுறதுன்னா, தனக்கு சுமையாக மாறி போன மாடை மீண்டும் பராமரிக்க முடியாமல், தண்ணி கூட காட்ட முடியாமல், வைக்கோல் கூட முடியாமல் யாருன்னா மாட்டுக்கறி சாப்பிடாத விவசாயிகள் தான் அதில் சிக்கி தவிக்கிறாங்க. இது ஒரு விவசாயிகளுக்கு எதிரான ஒரு தீவிரமான திட்டம் இது. அதுவும் இல்லாமல் வந்து ரொம்ப சாதாரணமாக கொண்டு போய் சந்தையில் விற்றுருவாங்க. ஊரில் எல்லா ஊர்கள்லையும் மாவட்டங்களும் 3-4 சந்தைகள் இருக்கும். அடிமாடு கொண்டு போய் விற்பாங்க, வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, தேவையற்ற மாடை கொண்டு போய் விற்கும் போது இவங்க வந்து ப்ராசஸ் ஒரு லேண்டு விற்கிற மாதிரி இப்போ ப்ராசஸ்க்கு இந்த அரசு அறிவிச்சிருக்குது. பத்திரப்பதிவு பண்ணணுமா, கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு ஆய்வு பண்ணணுமா, இது மாதிரி ப்ராசஸ்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா இன்னும் கூடுதல் சுமையாக இது மாறுறது வந்து விவசாயிகளுக்கும் மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் இல்லாத மக்களுக்குமான எதிரான திட்டமாக தான் இருக்குது.
மாட்டுக்கறியில் அதிகமான கொழுப்பு சத்து இருக்கிறதால மாட்டுக்கறியை தவிர்ப்பது நல்லதுன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்கிறாரு.
இது கிருஷ்ணசாமி வந்து புதுசாக அவரோட கருத்தை அது சொல்லலை. அது ஏற்கனவே இந்து சமூகத்தில் இருக்கிற ஆதிக்க ஜாதியின் கருத்தை கிருஷ்ணசாமி தன் கருத்தை அன்றைக்கி புதுசாக சொல்கிறார். ஏன்னா அவர் ரொம்ப வருஷமாக டாக்டராக இருக்கிறார், என்ன பண்ணியிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் மாட்டுக்கறி பற்றி அவர் புது கருத்தை சொல்கிறார். உண்மையில் மருத்துவராக இருந்து இந்த கருத்தை சொல்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட மாட்டுக்கறியில் அதிக கொழுப்பு இருக்கிறது உண்மைதான், அது இருதய நோயாளிக்கு ஆகாதுங்கிறது பரவலாக சொல்லப்படுறது தான். அதை இந்த சூழலில் சொல்கிறதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறதா கருதுகிறேன். சரி, மாட்டுக்கறி சாப்பிட்டா இருதய நோய் வரும், அது உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்கிறவர், அப்போ மாட்டு சிறுநீர் குடிப்பது நல்லதாங்கிறதையும் சொல்லணும்ல. அப்போ மாட்டு சிறுநீர் குறித்து எந்த கருத்துமே சொல்லாமல் அது என்ன, அது ஆரோக்கியமானதா அல்லது மாட்டு சிறுநீர் மருத்துவ குணம் கொண்டதா? ஏன்னா ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்றத இழிவாக சொல்லுகிற ஒரு குரூப்பு தான் மாட்டு சிறுநீர் வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது, நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்போ அது குறித்து எந்த கருத்தும் டாக்டர் சொல்லாமல் வெறும் மாட்டுக்கறி பற்றி சொல்கிறதுங்கிறது என்னென்னா, அது ஒரு மருத்துவர் அவர் சொல்லலை, ஒரு பிஜேபிக்காரராக சொல்கிறதா அதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இன்னொன்று நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இன்றைய நவீன உலகத்தில் வந்து ஒரு ட்ரெண்டு உருவாகிருக்குது. என்ன ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இப்போ வந்து நீங்கள் வந்து அவர் என்ன டாக்டர் சொல்கிற மாதிரி அதில் இருதய கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொழுப்புன்னா இருதய கோளாறு தான் வரும். ஆனால் இருதய கோளாறு மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் வருதா? நீங்கள் கணக்காக ஜாதி ரீதியாக கணக்கெடுத்தீங்கன்னா அல்லது உணவு ரீதியாக கணக்கெடுத்தீங்கன்னா மாட்டுக்கறி சாப்பிடாத அசைவு சாப்பிட்ற மக்கள் மட்டும் இல்லை, மாமிச உணவே சாப்பிடாத அசைவ உணவு பழக்கமே இல்லாத சைவ உணவு சாப்பிடுகிறவர்களுக்கு அதிகமான இருதய கோளாறுகள் இருக்குது. குறிப்பாக பார்ப்பன சமூகத்தில் அதிகமான இருதய கோளாறு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ குறிப்பிட்ட உணவை மட்டும் கார்னர் பண்ணினா இருதய கோளாறுக்கு மாட்டுக்கறி ஒரு காரணமாக இருக்குதுன்னா, பசுமாட்டு பால் காரணமாக இருக்குது, நெய் காரணமாக இருக்குது, இதெல்லாம் கூடுதல் காரணமாக இருக்குது. அப்போ இதில் ஒரு காரணம்னா இந்த உணவு சார்ந்த சாதி அரசியல் கண்ணோட்டத்தை டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் சொல்வது பேர் அதிர்ச்சிக்குரியது. அவர் டாக்டராக சொல்லலை, அவர் ஒரு பிஜேபி ஆதரவாளர் தான் அந்த கருத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. அப்போ இன்னொன்று, இன்றைய நவீன உலகத்தில் இன்றைக்கி என்ன மாறி இருக்குதுன்னா, கொழுப்பு சாப்பிட்டு அடைச்சிக்கிட்டு நோய் வந்து சுகர் வந்திருக்குது, பிபி வந்திருக்குது, அல்லது வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக சேர்ந்துருக்குதுங்கிற முறைக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட்லாம் போய் ஒபிசிட்டி நிறைய குண்டாக இருக்கிறோங்கிறதுக்கெல்லாம் உணவு கட்டுப்பாடெலாம் வச்சு கூட முடியாத சூழலில் இன்றைக்கி பேலியோ டயட்டுங்கிற முறை என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வெறும் கறி மட்டுமே சாப்பிடுங்கன்னு சொல்லுது. அதில் பிரதானமாக அது என்ன கறியை வலியுறுத்துதுன்னா மாட்டுக்கறியை வலியுறுத்துது. அப்போ நிறைய பேர் உலகம் முழுக்க இன்றைக்கி வந்து பல்வேறு உணவு முறைகளுக்கு, சைவ உணவு முறைக்கு மாறி, தானிய முறைக்கு மாறி, இயற்கை உணவுக்கெல்லாம் மாறி, எந்த வகையிலும் தன்னோட உடலில் நோயும் குறைஞ்ச பாடில்லை, வெயிட்டும் குறைஞ்ச பாடில்லைன்ற சூழலில் மாறி இன்றைக்கி எந்த கொழுப்பு சாப்பிட்டா உடம்பு கூடுதுன்னு சொல்லப்பட்டதோ அதையே சாப்பிட்டு அதிகமான மாட்டுக்கறியை சாப்பிட்டு தன்னோட உடல் எடையும் கொழுப்பையும் குறைச்சிட்டு ரத்த கொதிப்பு, சக்கரை நோயெல்லாம் குணமாகி லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கிற சூழலில் நம்ம மருத்துவர் இப்படி சொல்கிறதும் மாட்டுக்கறி குறித்து அது ஆரோக்கியத்துக்கு எதிரானதுன்னு சொல்வது என்பதும் ஒரு பச்சையான மோசடி. அது
மாட்டுக்கறியை தடை செய்வதில் விவசாயிகளுக்கு எந்த பலனும் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
கால்நடை பராமரிப்பு, கால்நடை பாதுகாப்புங்கிறது யாருக்கு நல்லா தெரியும் தெரியுங்களா? விவசாய கூலிகளாக இருக்கிற பண்ணையடிமைகளுக்கு தான் தெரியும். ஒரு பண்ணையார் 500 ஏக்கர் வச்சுருக்கிறவர், அவர் ஒரு 200-300 மாடு வச்சுருக்கிறாருன்னா அந்த 200-300 மாடு எப்படி இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாது. அந்த பண்ணையாருக்கு அவர் தான் மாட்டை கழுவுறாரா, அவர் தான் மாட்டை பராமரிக்கிறாரா, இல்லை அவர் தான் மாட்டில் பால் கறக்கிறாரா, அவர் தான் கட்டி ஏர் உழுகிறாரா, மாட்டை குளிப்பாட்டு, எந்த வேலையும் பண்ணையாராக இருக்கிற ஒரு விவசாயிக்கு மாட்டை பராமரிக்கிறது எதுவுமே தெரியாது. ஆனால் பண்ணை அடிமையாக இருக்கிற விவசாய கூலிகளாக இருக்கிற விவசாய நிலம் இல்லாமல் இருக்கிற மக்கள் தான் பண்ணையார் மாட்டையே பராமரிக்கிறவங்க. அவங்க தான் மாட்டை குளிப்பாடுறது, அவங்க தான் ஏர் உழுறது, அவங்க தான் மாட்டுக்கு தவிடு காட்டுறது, அவங்க தான் மாடை ஓட்டிகிட்டு போகிறது, எல்லாமே அவங்க தான் செய்கிறாங்க. மாட்டை அவ்வளோ சிறப்பாக தன் குழந்தை போல் பராமரிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பண்ணையார்கள் கிடையாது, மாறாக பண்ணை அடிமையாக இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். அந்த மக்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கிறத புரிஞ்சுங்க. அப்போ மாடை யார் பராமரிக்கிறார்களோ, மாடை யார் அதிகம் நேசித்து மாடு இனத்தை வளர்க்குறாங்களோ அந்த மக்கள் மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் உள்ளவங்க தான். விவசாயிகள்னா 100% தாழ்த்தப்பட்ட மக்கள் தான், 100% விவசாயிகள். எல்லா வேலையும் அவங்களுக்கு தெரியும், மாடு பராமரிப்பும் அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க என்ன முட்டாள்களா? அவங்க பராமரித்து அவங்க மாட்டுக்கறி சாப்பிட்ற அந்த மக்களே ஒரு மிக சிறந்த உதாரணம். மாடு பராமரிப்புக்கு மாட்டுக்கறிக்கு சம்மந்தம் இல்லை, மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால மாடு அழிஞ்சு போகாதுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். பண்ணையார் தன்னோட சொத்தாக இருக்கிற பண்ணையார் அந்த மாட்டை நேசிக்கிறத விடவும் பண்ணை மடியமாக இருக்கிறவர் அந்த மாட்டை அதிகமாக நேசிப்பார். அவர் மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் உள்ளவர். அதனால் விலங்குகளை நேசிப்பதற்கும் சாப்பிட்றதுக்குமான வித்தியாசம் கிடையாது. ஒரு ஆடை ரொம்ப அன்பாக வளர்க்குறாங்க ஒரு குடும்பத்தில்னா அதை அவங்க சாப்பிடாம விட்டுறாங்களா? ஆடை வளர்க்குறதே, ஆடு வளர்ப்பது என்பது இறைச்சிக்காக தான் வளர்க்குறாங்க. அதை நல்ல குட்டியிலேருந்து வளர்க்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஒன்று இறைச்சிக்கு சாப்பிட்றாங்க, இறைச்சிக்கு கொடுக்குறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து ஆடு மேலே அன்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி தான் மாடு குறித்தான கண்ணோட்டம்.
மாட்டை எப்படி நேசிக்கிறோம்னு ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்போ எல்லோரும் பேசுனாங்க. ஆனால் அதை வெட்டி சாப்பிட்றதையும் அதே மக்கள் சரின்னு சொல்கிறாங்களே.
இல்லை, ஜல்லிக்கட்டு குறித்து இதை பேசுகிறாங்க. ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் கூட அவங்க வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்துனவங்க ஒன்றும் சைவ உணவு சாப்பிட்றவங்க கிடையாது. இப்போ ஜல்லிக்கட்டில் கூட இப்போ ஒன்றும் இல்லை, ஜல்லிக்கட்டு தடை பண்ணியிருந்தால் என்ன நடந்திருக்கும்?
ஜல்லிக்கட்டுக்காக இப்போ ஏன்னா விவசாயம் பொய்த்து போச்சு. விவசாயம் பொய்த்து போனதுக்கு பிற்பாடு குறிப்பாக தென் மாவட்டங்களில் வறண்ட பகுதிகளில் விவசாயம் இன்னும் சீரழிஞ்சு போச்சு. சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை இந்த பக்கங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு இருக்குது. அப்போ அங்கே ஜல்லிக்கட்டு ஏன் தீவிரமாக ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக கூடுதுன்னு சொன்னால் விவசாயம் பொய்ச்சு போகுது. அப்போ மாடுகளை வைத்துக்கொண்டு விவசாய வேலைக்கு பயன்படுத்துறதுக்கு விவசாயிக்கு வாய்ப்பு இல்லைன்ன போது அப்போ மாட்டை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஜல்லிக்கட்டு மாதிரி விஷயங்களுக்கு தன்னோட கவனத்தை செலுத்துகிறாங்க. அப்போ மாடை பராமரிக்கிறது, ஜல்லிக்கட்டுக்காக மாட்டை தயார் பண்ணணுங்கிற மக்கள் விவசாயத்திலேருந்து அவங்கள ஜல்லிக்கட்டுக்கு விரட்டுனதே விவசாயம் பொய்த்து போனதுனால தான். அப்போ மாடை வச்சுக்கிட்டு நம்ம ஜல்லிக்கட்டு தான் நடத்த முடியும், விவசாயம் பண்ண முடியாதுன்னு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட முதலீடுகள் எல்லாவற்றையும் அவங்க என்ன பண்ணுறாங்க மக்கள்னா மாட்டை பராமரித்து அது ஜல்லிக்கட்டு காளையாக வளர்ப்பதற்காக பல ஆயிரங்கள் செலவு பண்ணுறாங்க, கடன்லாம் வாங்கி அதை கொழு கொழுன்னு வளர்க்க வச்சு இதுவாக கொண்டு வரணும்னு. அப்போ என்ன பண்ணுறோம், ஜல்லிக்கட்டுவை தடை செய்யும் போது என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி இறைச்சி கூடத்துக்கு அனுப்பும் போது தடை செஞ்சால் விவசாயி இப்படி நடுத்தரில் நிற்பானோ, அதுபோல் ஜல்லிக்கட்டு தடை செய்வதனால் ஜல்லிக்கட்டுக்காக கடன் வாங்கி வளர்க்கப்பட்டதனால் தான் நடுத்தரில் வந்துடும். ஜல்லிக்கட்டு நடந்தால் தான் அந்த மாடுக்கு ஒரு மரியாதையோ வியாபாரமோ போகுங்கிற காரணமும் அதில் கூறுவாக இருந்ததுனால தான் ஜல்லிக்கட்டு அவ்வளோ இதுவாக போனது. அதை இந்த அரசு தான் தடை பண்ணுச்சு. அன்னைக்கு தடை பண்ணியிருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, ஜல்லிக்கட்டு காளைக்கு அவ்வளவு ஊட்டி ஊட்டி வளர்த்த விவசாயிகள் தன்னோட காளை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஜல்லிக்கட்டு தடை பண்ணியிருந்தால் அவர்கள் கண்டிப்பாக அதை அடிமாட்டுக்கு தான் அனுப்பிச்சிருப்பாங்க, அதை பராமரிக்க முடியாது. அப்போ ஜல்லிக்கட்டு தடையாயிருச்சுன்னா ஒரு விவசாயி அதுக்கப்புறம் அதை பராமரிக்கிறதுக்கு சாதாரணமாக ஒரு மாட்டை உயிர் வாழ்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு வைக்கோல் வாங்கி போகிறதுக்கு இல்லாதவருக்கு ஜல்லிக்கட்டு காளைக்கு அவர் கடன் வாங்கி பண்ணுறாரு, வட்டிக்கு கடன் வாங்கி அதுக்கு போசாக்கு அதுக்கு வந்து புண்ணாக்கு அது இதெல்லாம் போட்டு வளர்க்குறாருன்னா தடை பண்ணியாச்சுன்னா அவருக்கு சும்மா ஒரு வேளை கூட அவரால் வாங்கி போட முடியாது. அப்போ என்ன பண்ணுவார், அவர் என்ன பண்ணுவார், அடுத்த நிமிஷமே அடிமாட்டுக்கு அனுப்பிச்சிருவார். அப்போது விவசாயிகள் எப்பவுமே அவங்க தொழில் சார்ந்தும் விவசாயம் சார்ந்து தான் மாடு வளர்ப்பில் இருக்கிறாங்க. இவங்க தான் அன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு தடை சுப்ரீம் கோர்ட் போட்ட போது இதே பிஜேபி அரசு தான் அந்த தடையை ஆதரித்து பேசுனாங்க தான் இன்றைக்கி இப்படி பேசுகிறாங்கிறத நீங்கள் கவனிக்கணும்.
ஒரு சமூகத்தினர் மாட்டை தெய்வமாக கருதும் போது அதை இன்னொருவர் வெட்டி சாப்பிட்றது நியாயமா? அது அவங்க மனசை புண்படுத்தாதா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இந்திய சமூக அமைப்பில் வந்து எல்லா விலங்குகளும் தெய்வமாக இருக்குது தான் செய்யுது. ஆடு தெய்வம் இல்லையா, கோழி தெய்வம் இல்லையா? தமிழ் கடவுள் முருகனுக்கு சேவல் தான், சேவல் கொடியோன்னே பேர். சேவல் கொடியோனை நம்ம சும்மா விடுறோம் சேவலை. சேவல் சாப்பிட்றவங்க எல்லாரும், முருகனை வழிபடுறவங்க எல்லாருமே சேவல் சாப்பிட்றவங்க தான். அப்போது நீங்கள் தான் வணங்குகிற கடவுளோட வாகனமாக இருக்கிற ஒரு சேவல், ஒரு கொடியாக இருக்கிற சேவலை பற்றி பேசுகிறதுல ஆடுங்கிறது ஒரு மேஷராசி ரிலிஜியன் பேஸாக இருக்குது, ஒரு ஜோசியம் சார்ந்து இருக்குது. உங்களுக்கு நாய் பைரவர் எல்லாமே இங்கே வந்து எலி வந்து விநாயகரோட வாகனம்னு ரொம்ப கொண்டாடப்படுறதா இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே எலி வச்சுட்டா எலி பொறி வச்சு அதை நசுக்கி சாப்பிட்ற அடிக்கிற நம்ம தான் மாடு குறித்து கவலைப்படுறோம். மாடு வந்து புனிதமானது, கடவுள் கும்பிட்றோங்கிறதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. இது எல்லாமே எதை தீர்மானிக்குதுன்னா இறை நம்பிக்கை தீர்மானிக்கிறதில்ல, சாதி உணர்வு தீர்மானிக்குது. அப்போ தான் சாப்பிட்ற விஷயம் கடவுளுக்கு உகந்ததாக இருந்தாலும் கடவுளின் வாகனமாக இருந்தாலும் அது நான் சாப்பிட்ற நியாயமானது. இன்னொருத்தன் சாப்பிட்றது தான் சாப்பிடாததாக இருந்தாலும் அதை புனிதமாக பார்ப்பது என்பது அது வெறுமனே உணவு சார்ந்ததல்ல, சாதி சார்ந்தது.
புராண காலத்தில் பிராமணர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, அதற்கு ஆதாரம் ஏதாவது இருக்கா?
இல்லை, அது எப்படி இருந்தாலும் அவங்க வந்து இந்த யாகம் என்பது நம்ம சொல்லலை, தலைவர் அம்பேத்கரோ தலைவர் பெரியாரோ இவங்க சாப்பிட்டாங்கன்னு சொல்லலை, புத்தரும் அதை சொல்லலை. புத்தருக்கு முந்தைய கால வேத காலத்தில் அவர்களோட வேத புத்தகமாக ரிக்வேதம் போன்றவற்றில் இருக்கிற சுலோகங்கள் இன்றைக்கி அவங்க போட்டிருக்கிறாங்க, மொழிபெயர்ப்புலாம் வந்திருக்கு. அந்த சுலோகங்களே எப்படி வந்து யாகத்தில் வந்து கறியை எப்படி பங்கிடுவது, யார் யாருக்கு எந்தெந்த பாகம், அப்புறம் அதை எப்படி வேக வைப்பது, எந்த கறியை எவ்வளோ நேரம் வேக வைக்கணுங்கிறது தான் சுலோகங்களாக இருக்குது. அது அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதற்கு சாப்பிட்டதற்கான சாட்சி அதில் தான் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து எல்லாருமே மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் உள்ள சமூகம் தான். அவர்கள் 3 வேளையும் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க ஒரு நாளைக்கு. அப்போ விவசாய வேலைக்கே போகாமல் வெறும் மாடுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மாட்டு விவசாய வேலைக்கு பயன்படாத மாடுகளை மட்டும் மற்றவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க விவசாயிக்கு வேலையே இல்லாமல் மாடுலே முற்றிலுமாக மாடுங்கிற இனமே அழியிற மாதிரி அவங்க செயல்பட்டதுனால புத்தர் என்கிற ஒரு பேரொளி விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து அதை மாடுகளை வந்து பார்ப்பனர்கிட்ட மீட்டு விவசாயிகள் நிறுவுறாரு. ஆனால் அவர் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு அவர் சொல்லலை. மாறாக என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, தேவை இருக்கும்போது சாப்பிடணும், தேவையற்று சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறார். நீங்கள் இன்றைக்கி புரிஞ்சுக்கணும், அரிதா போகுது மாடுங்கிறதுக்கு. அது இன்னும் யதார்த்தத்தோடு புரிஞ்சிங்கன்னா, அரசு இன்றைக்கி அறிவிச்சிருக்குது இல்லை, மான் கறியை சல்மான் கான் சாப்பிட்டா கூட ஜெயிலில் போட்டுருவோன்னு. இப்போ மானை வந்து புனிதமாக்குறது அரசு. மான் வந்து கடவுள்னு சொல்லுதா? மானை சாப்பிட்டா பாவம்னு சொல்லுதா? மான் சாப்பிட்றது அது அரிதான மேன்மா மாடுங்கிறது ஒரு சட்ட ரீதியாக குற்றமே தவிர மானை சாப்பிட்றது பாவ புண்ணியத்தை சார்ந்தது கிடையாது. அதுபோல் தான் புத்தர் ஒரு அலையை கொண்டு வந்தார் பாதுகாக்கணுங்கிறதுக்காக. அதை புரிஞ்சுக்கணும். டாக்டர் அம்பேத்கர் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னா சொல்லலை, செத்த மாட்டை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். குறிப்பாக இந்தியாவில் நான் சொன்ன மாதிரி தீண்டாமை உருவாவதற்கான மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி இந்துக்களில் கிட்ட வந்து பண்ணை அடிமைகளாக இருக்கிறாங்க தாழ்த்தப்பட்ட மக்கள், அவங்க விவசாய கூலிகளாக இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி மாடு வளர்ப்பது என்பது ஒரு ஒரு அது பெரிய ஒரு காஸ்ட்லி மாடுங்கிறது, ஆடை விட விலை உயர்ந்தது, 50,000 60,000 கொடுத்து வாங்கணும். பண்ணை அடிமைகளுக்கு கூலியே பண்ணையார் கொடுத்தாதான் அவங்க மாடு வளர்க்க முடியாது. கால்நடைகள் எதுவும் வளர்க்குறதுக்கு சாதி ரீதியாக அவர்களுக்கு அனுமதியும் கிடையாது. பணம் கிடையாது, சொத்து கிடையாதுங்கன்னு விட்டுருங்க. ஒரு கால்நடை வளர்ப்பதற்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இந்து சமுதாயத்தில் அனுமதி கிடையாது. அப்படி இங்கே இருக்கிற முறையில் அவங்க வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு பண்ணை அடிமையாக இருக்கிற தாழ்த்தப்பட்டவர் 3 வேளை உணவே பண்ணையார் கொடுத்தா தான் அவங்க சாப்பிட முடியும். உணவே அவங்க கொடுத்தாதான், அவங்களுக்கு சொந்த வாழ்க்கையே கிடையாது. முழுசாக அவங்க உழைப்பாங்க, அவங்க கொடுக்குறத மிச்ச மதியை தான் இவங்க சாப்பிடுவாங்க. அப்போ சாதாரண உணவையே பண்ணையார் கொடுத்தா தான் சாப்பிடணும்னு சொன்னால் அவர்களுக்கான மாமிச உணவு என்பது அவங்க கற்பனை செய்து கூட ஆடெல்லாம் சாப்பிட முடியாது, கோழி சாப்பிடு அதெல்லாம் பண்ணையார் சாப்பிடுவார், இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போ இவர்களுக்கான புரத சத்து, மாமிச உணவு புரத சத்து இருந்தால் தான் அவ்வளவு கடுமையான பண்ணையார் குடும்பத்தையே பாதுகாக்கிற அளவுக்கு உடல் உழைப்போடு செயல்படுற விவசாய கூலிகளாக இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் வேலை பார்க்க முடியும்? அப்போ அவங்களுக்கான மாமிச உணவு தேவை பற்றாக்குறை எங்கே வருதுன்னு சொன்னால் அதுவும் பண்ணையார் தான் கொடுக்கணும். பண்ணையார் எப்போ கொடுப்பாரு? ஆடு கொடுப்பார், கோழி. அப்போ மாடை கொண்டு போய் ஓட்டி போய் சாப்பிடுன்னு சொல்ல மாட்டார். தன்னோட மாடு விவசாயிக்கு வேலைக்கு இல்லாமல் என்னைக்கு நோய் வந்து செத்து போகுது பார்த்தீங்களா? செத்து போகும்போது அதை அப்புறப்படுத்துவதற்கு இதை கொண்டு போங்கன்னு சொல்லி பண்ணையடிமைக்கு கொடுக்குற பழக்க முறை இந்திய சமூகத்தில் உருவாகுது. அப்போது செத்து போன மாட்டை சாப்பிட வேண்டிய கட்டாயம் நிர்பந்தத்துக்கு இந்த சமூகம் தாழ்த்தப்பட்ட மக்களை தள்ளுது. போதாமை, சத்துணவு போதாமைக்குனால அந்த மாட்டை சாப்பிட வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்போ தீண்டாமை எங்கே உருவாச்சு, என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தன்னிடம் வேலை பார்க்குறவங்க நோய் வந்து இறந்து போன தன்னோட மாட்டை சாப்பிட்றதுனால ஒரு அருவருப்பான எண்ண மனோபாவம் தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலே ஜாதி இந்துக்களுக்கு ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்குது. அதனால் ஒருபோதும் செத்த மாட்டை அப்புறப்படுத்தாதீங்க, செத்த மாட்டை சாப்பிடாதீங்க, நோய் வந்த மாட்டை சாப்பிடாதீங்கன்னு தான் தலைவர் அம்பேத்கர் சொன்னாரே தவிர மாட்டுக்கறி சாப்பிடாதீங்கன்னு சொல்லலை, ஒரு சைவ உணவு முறை சாப்பிடாதீங்கன்னு சொல்லலை. இதுதான் திருச்சி சொல்லப்படுது.
நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிடும் திருவிழா நடத்தினா நாங்கள் பன்றிக்கறி சாப்பிடும் திருவிழா நடத்துவோம்னு இந்து அமைப்புகள் சொல்கிறாங்க. அவங்களுக்கு உங்கள் பதில் என்ன?
பன்னிக்கறி சாப்பிட்றதுக்கு யாருக்கும் இங்கே தடையே கிடையாது. இந்த பன்னிக்கறி சாப்பிடுவோம்னு சொல்கிற குறியீடு, இப்போ பெரியார் இயக்கத்துக்காரங்க நாங்கள் வந்து மாட்டுக்கறி உண்ணும் போராட்டம் நடத்துகிறோம்னா அது எங்கே நடத்துகிறோம்னா மாட்டுக்கறி சாப்பிட்றதை இழிவாக கருதுகிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை மத்தியில் தான் நாங்கள் நடத்துகிறோம். தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில், இஸ்லாமியர்கள் மத்தியிலுமே நடத்துறதில்ல. அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது. அப்படி சாப்பிட்றவங்களை இழிவாக கருதுகிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மத்தியில், அசைவம் சாப்பிட்ற சமூகத்து மத்தியில் மாட்டுக்கறி சாப்பிடுங்க, மாட்டுக்கறி சாப்பிட்டா தான் அறிவியல் உணர்வு வரும், மூளை வளரும்னு தலைவர் பெரியார் மாட்டுக்கறி சாப்பிடாத மக்கள் மத்தியில் போய் பேசி மாட்டுக்கறி சாப்பிட்ற மக்களை மரியாதையாக பார்க்குற பழக்கத்தை உண்டாகும். இந்தியாவிலே அவர் தான் உருவாக்குறார், வேறு யாரும் பண்ணதில்லை. அதான் அங்கே நடத்தணும். அதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்காக சில பேர் பன்னிக்கறி போராட்டம்னு அறிவிக்கிறாங்க. பன்னிக்கறி போராட்டம் அறிவிப்பது இங்கே எந்த தடையும் கிடையாது. இப்போ பெரியார் இயக்கத்துக்கு எதிராக பன்னிக்கறி போராட்டம் நீங்கள் டார்கெட்டாக வைக்கிறீங்கன்னா அதை நாங்களே வந்து துவக்கி வைப்போம், நாங்களே விரும்பி சாப்பிடுவோம். இப்போ ஒரு பெரியாரிஸ்ட்டுக்கு வந்து உணவில் சாதியோ மதமோ பெரியாரிஸ்ட் கிடையாது. பெரியாராக இருக்கிறவர் முஸ்லீமாக இருந்தாலும் பெரியாராக ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கிறவர் இந்து, கிறிஸ்துவம், முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறவங்களாம் பெரியாரிஸ்டாக இருக்கிறாங்க. ஒரு இந்து சமூகத்தில் மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் இல்லாதவர் பெரியாரிஸ்டாக மாறிட்டாருன்னா அவருக்கு பிரச்சனை கிடையாது, மாட்டுக்கறி சாப்பிடுவார். ஒரு இஸ்லாமியராக இருக்கிறவர் பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கிற இஸ்லாமியர்கள் பன்றிக்கறி சாப்பிட்ற பழக்கம் இல்லை. பெரியாரிஸ்ட்டுக்கு அவங்க வந்து தலித் மக்கள் மற்றும் வெள்ளைக்கார மாதிரி பெரியாரிஸ்டுகள். உலகத்தில் எல்லாத்தையும் சாப்பிடலாம். மனிதர்கள் சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்றது மனித பண்பு. அதில் வந்து பெரியாரிஸ்ட் எப்பவுமே அதை கவுண்டர் பண்ண முடியாது. இவங்க பன்றி இறைச்சின்னு கவுண்டர் பண்ணுறது இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணுறாங்க. இஸ்லாமியர்கள் பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அவங்க மதத்தில் இருக்கிற முஸ்லீம்கள் தான் பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு தான் இஸ்லாம் சொல்லுது, முஸ்லீம்கள் சொல்கிறாங்களே தவிர மற்ற மதத்துக்காரன் பன்றி இறைச்சி சாப்பிட்றத ஒருபோதும் முஸ்லீம்கள் தடை செஞ்சதும் இல்லை. இன்னும் இந்தியாவில் மிகப்பெரிய பேரரசுகள், இஸ்லாமிய பேரரசுகள் இருந்தாங்க. முகலாயர்கள் இருந்தாங்க, அதுக்கு முன்னால் கில்ஜி இருந்தாங்க, அதுக்கு முன்னால் சுல்தான் இருந்தாங்க. முகலாயர், சுல்தான், கில்ஜி போன்ற பேரரசுகள் இந்தியாவே ஆண்டான். இந்தியாவே ஆண்ட போது கூட அந்த இஸ்லாமிய மன்னர்கள் குர்ஆன் பிரகாரம் இந்த நாட்டை ஆளவே இல்லை.
அவன் மாட்டுக்கறி சாப்பிட்றது, மாட்டுக்கறி சாப்பிடாதவன் யாரும் இங்கே இருக்கக்கூடாது, எல்லாரும் மாட்டுக்கறி சாப்பிடணும்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. அதே போல் பன்றி இறைச்சி இங்கே தடை செய்யப்பட்டது, எவனும் பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க சொன்னதும் கிடையாது. தங்கள் உணவு பழக்கம் இல்லாத மக்கள் மீது மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் திணிச்சதும் கிடையாது. அதே போல் தன் உணவு பழக்கம் இல்லாத பன்றிக்கறியை மற்றவன் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க தடை போட்டதும் கிடையாது. எவ்வளவு பெரிய ஆய்வாளர் யார் வந்தாலும் நான் சவால் விட்டு சொல்கிறேன், எந்த இஸ்லாமிய மன்னர்களும் குரான் பிரகாரம் இங்கே ஆட்சி நடத்தலை. அவங்க உணவு அவங்க சாப்பிட்டாங்க, அடுத்த உணவு சாப்பிட்றது அவங்க தடை செய்யவே இல்லை. இது ஒரு மோசடி. பன்றி இறைச்சி இந்தியாவில் தடையே கிடையாது, எங்கே வேணுமாலும் சாப்பிடலாம். இன்னொரு சிறப்பு தகவல் சொல்கிறேன், சவுதி அதெல்லாம் கூட விட்டுருங்க, மலேசியா எடுத்துங்க. மலேசியா என்பது இஸ்லாமிய மன்னர் நாடு. அந்த நாட்டில் இஸ்லாமியர் தான் மன்னர் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பன்றி தெருவுக்கு தெரு பன்றி இறைச்சி, அங்கே பன்றி இறைச்சி ஏன்னா சீனர்கள் நிரம்பி இருக்கிறாங்க மலேசியா முழுக்க. உணவுகள் எல்லாமே சீனர்கள் தான் வச்சுருக்கிறாங்க. மலேசியாவில் இஸ்லாமிய மன்னர் ஆளுகிற அந்த ஊரில் பிரதானமான உணவு அந்த நாட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்றி தான் பிரதானம், பன்றி இறைச்சி தான் பிரதானம். அதனால் இங்கே பொய் பேசுவது, திசை திருப்புவதுங்கிறது தொடர்ச்சி இந்து அமைப்புகள் செய்கிற வேலை அது.